ஜெய் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் நம்ம உதி சேனல் சார்பாக வணக்கம் சாய்ராம். என்னுடைய பெயர் சாய் ஷர்மி. சாய்ராம், நான் இன்னைக்கு நம்மளுடைய தலைப்பு பார்த்துருப்பீங்க, என்னை பாபா எப்படி ஆர்த்தி பாடலை பாட வைத்தார். ஒரு கண்ணு தெரியாத பக்தர் மூலமாக அந்த ஆர்த்தி பாடலை நான் எப்படி ஒரு இன்ஸ்பிரேஷன் ஆனேன், அதை கற்றுக்கிட்டேன் அப்படின்னு தான் நான் சொல்ல போகிறேன் சாய்ராம். இந்த வீடியோவை முழுவதுமாக கேளுங்க. அதாவது பாபாவுக்கு நாலு வேளை ஆர்த்தி பாடல்கள் பாடுவாங்க சாய்ராம். எல்லா சாய் பக்தர்களுக்கும் இது தெரிந்த ஒரு விஷயம். தெரியாதவங்களுக்காக நான் சொல்றேன். ஷிர்டியா இருந்தாலும் சரி, எந்த கோவிலாக இருந்தாலும் சரி, பாபாவுக்கு 4 வேளை ஆர்த்தி காட்டுவாங்க. அதாவது காலையில ஆயிடுச்சுன்னா காக்கட ஆர்த்தி, மத்தியான வேலையில 12 மணிக்கு மத்தியான ஆர்த்தி, ஈவினிங் டைம்ல 6 மணிக்கு தூப் ஆர்த்தி, நைட்டு வந்து 9 o'clock இல்லை 10 o'clock ஷேஜ் ஆர்த்தி. இந்த 4 ஆர்த்தி பாடல்களையும் பயங்கர ஒரு மரியாதையோட பாபாக்கு சமர்ப்பணம் பண்ணுவாங்க. எந்த கோவிலா இருந்தாலும் சரி, நீங்க போய் அந்த ஆர்த்தியை அட்டன் பண்ணலாம். அதாவது அந்த ஆர்த்தியை கேட்டாலே கோடான கோடி புண்ணியம் வந்து சேருமாம். நம்மளுடைய கர்மாக்கள் கழிந்துட்டே வருமா சாய்ராம். அவ்வளோ கர்மாக்கள் இருக்கிற மூட்டை மூட்டையாக சுமக்கிற கர்மாக்களாக இருந்தாலும் சரி, அந்த ஆர்த்தி பாடலை நம்ம பாடும்போது நம்முடைய கர்மாக்கள் குறையிறத நம்ம கண் கூட பார்க்கலாமா சாய்ராம். இதுதான் ஒரு உண்மையான விஷயம். அதாவது பாடவே தெரியாது எனக்கு, நான் எப்படி பாட போறேன் அப்படின்னு தெரியாத பக்தர்களுக்கு சொல்றேன், கேட்டாலே போதும். அதாவது பாபாவோட லீலைகளை கேட்க கேட்க புண்ணியம். அதே மாதிரி தான் ஆர்த்தி பாடல்களை கேட்க கேட்க புண்ணியம். எந்தெந்த வீட்டில் இந்த ஆர்த்தி பாடல் ஒலிக்குதோ, எந்த எந்த சாய் பக்தர்களோட காதுல இந்த ஆர்த்தி பாடல் ஒலிக்குதோ, அந்த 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 சரீரமே வந்து புனிதமாகுமாம். அந்த வீடே வந்து ஆசீர்வதிக்கப்படுமாம். அதாவது பாபாவோட பிளெஸ்ஸிங், பாபா சாஷ்டாங்கமா அந்த வீட்டில் உட்கார்ந்துட்டு இருக்காருன்னு அர்த்தமாம். அப்படிப்பட்ட வீட்டில் மட்டும்தான் அந்த ஆர்த்தி பாடல் ஒலிக்குமாம். இதுதான் உண்மையான ஒரு விஷயம். இது நான் வந்து ஒரு சாய் பக்தியா ஒரு உணர்ந்த ஒரு விஷயம் சாய்ராம். அப்படி இந்த ஆர்த்தி பாடல்களுக்கு மகிமைகள் இருக்கு. இந்த ஆர்த்தி பாடல் மூலியமாக சாய் பக்தர்கள் பலர் பேருக்கு குழந்தை பாக்கியம் கிடைத்திருக்கு, திருமண தடை நீங்கிருக்கு, வியாதிகள் குணமாயிருக்கு, கர்மாக்கள் கழிந்து கழிந்து கழித்து பாபா அவ்வளோ நன்மைகள் செய்திருக்கார். கடனை கூட, சில குடும்பத்தோட கடனை கூட பாபா வந்து அடைச்சிருக்காரு சாய்ராம் இந்த ஆர்த்தி பாடல் மூலியமாக. அவ்வளோ ஒரு அற்புதமான மகிமைகள் இருக்கு இந்த ஆர்த்தி பாடல்ல. நம்மளோட உதி சேனல்லே வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஒரு லீலையில பாத்தீங்கன்னா ஷர்மிளா அப்படின்ற ஒரு பக்தைக்கு குழந்தை பாக்கியம் கிடைத்ததே இந்த ஆர்த்தி பாடல் மூலியமாக தான். ஒருவேளை ஆர்த்தி பாடலை பாபாக்கு சமர்ப்பணம் பண்ணி அந்த பக்தைக்கு அந்த குழந்தை பாக்கியத்தை பாபா வந்து கொடுத்திருக்கார். அந்த ஷர்மிளா வந்து பல பக்தர்கள் கிட்ட சொல்லியிருக்காங்க இந்த ஆர்த்தி பாடலோட மகிமைகள். அதாவது 1000 டங்கு சேஷநாகமே அந்த பாபாவுடைய புகழை வந்து பாடவே முடியாது. அந்த அளவுக்கு இந்த ஆர்த்தி பாடல்கள்ல அவ்வளவு அர்த்தங்கள் இருக்கு. அதுதான் உண்மையான ஒரு விஷயம் சாய்ராம். இந்த 4 ஆர்த்தியுமே பல பக்தர்கள் இந்த 4 ஆர்த்தியை வந்து எழுதியிருக்காங்க. ஆனால் இந்த 4 ஆர்த்தியிலுமே பாபாவோட லீலைகளும் வந்து இதுல குறிப்பிடப்பட்டிருக்கு. தாசகுண மகாராஜ் அப்படின்றவரு அந்த தாசகுண மகாராஜுக்கு பாபா என்னெல்லாம் செஞ்சிருக்கார் அப்படின்ற லீலையெல்லாம் அழகாக ஒரு 3 லைன்லயோ 4 லைன்லயோ இந்த ஆர்த்தி பாடல்கள்ல பாபாவோட லீலையும் கூட அடங்கியிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு புகழ் தான் இந்த ஆர்த்தி பாடலுக்கு இருக்கு அப்படின்னு நான் சொல்றேன் சாய்ராம். ஏனால் இந்த ஆர்த்தி பாடல் மூலியமாக பாபாவை நம்ம நமஸ்காரமும் செய்யலாம். மத்தியான ஆர்த்திலாம் எடுத்தீங்கன்னா அதுலயே வந்துட்டு ஒரு வாட்டி பாபாவை நம்ம சாஷ்டாங்க நமஸ்காரம் ஸ்ரீ சாயி நாதா அப்படின்னு சொன்னாலே பல கோடி புண்ணியம் வந்து சேரும். ஆனால் இதுல பாத்தீங்கன்னா ஒரு 7 தடவை நமஸ்கார சாஷ்டாங்க நமஸ்காரம் அப்படின்னு நம்மள சொல்ற மாதிரி அந்த ஆர்த்தி பாடல்கள்லாம் அமைஞ்சிருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த காக்கடா ஆர்த்தி அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுல வந்து சாயி ரஹம் நசர் கருணா பச்சோं கா பாலன் கருணா, அதாவது இந்த ஆர்த்தி பாடல்கள் மூலியமாவே பாபா கிட்ட போய் மன்னிப்பும் கேட்கலாம், பாபாவை கொஞ்சமும் செய்யலாம், பாபாவுடைய புகழையும் பாடலாம், பாபா கிட்ட நம்மளுடைய எல்லா எக்ஸ்பிரஷன்ஸையும் நம்ம வெளிக்காட்டலாம் இந்த ஆர்த்தி பாடல் மூலியமாக பாபாவுக்கு நம்ம சமர்ப்பணம் பண்ணி. இதுதான் சாய்ராம் நான் இப்போ பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு சோகமா இருந்தாலும் ஆர்த்தி பாடல் பாடுவேன். அதாவது என் கண்ணீர் கொட்ட கொட்ட ஆர்த்தி பாடல்கள் பாடியிருக்கேன். சந்தோஷத்துலயும் ஆர்த்தி பாடல்கள் பாடியிருக்கேன். ஒரு வேற யார் மேல நம்மளுக்கு ஒரு கோவம் இருந்தாலும் பாபா இந்த கோவத்தை தனித்து வை பாபா, எப்படியாவது மாறணும் பாபான்னு ஆர்த்தி பாடல்கள் பாடியிருக்கேன். என் மைண்ட் அப்செட் ஆயிருந்தாலும் இந்த ஆர்த்தி பாடல் நான் பாடியிருக்கேன். அப்படிதான் இந்த ஆர்த்தி பாடலை கேட்கறதும் பாடுறதும் எனக்கு அவ்வளோ இஷ்டம் சாய்ராம். இப்போ அந்த மகிமைகளை நான் உணர்ந்தக்கப்புறம் என்னோட வாழ்க்கையில இந்த ஆர்த்தி பாடல்கள் அவ்வளோ ஒரு மகிமையை கொடுத்துருக்கு. அதுதான் நான் சொல்றேன். இந்த ஆர்த்தி பாடலை வந்து பாபா என்னை எப்படி பாட வைத்தார் அப்படின்னா, நானும் சாய்ராம் எனக்கும் இந்த ஆர்த்தி பாடல் பாடவே தெரியாது. நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சாய் பக்தையா இருக்கிறதுக்கு முன்னாடியே சொல்றேன். அதாவது சாய் பக்தையா தீவிரமா நான் ஆனது வந்து இப்போ. ஆனால் ஸ்டார்டிங் பீரியட்ல பாபா நம்ம வாழ்க்கைக்குள்ள வராரு பாத்தீங்களா, அப்போ நம்ம பாபா கோயிலுக்கு போவோம்ல, அதே மாதிரி தான் நானும் பாபா கோயிலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் போனேன். போகும்போது ஒரு மத்தியான ஆர்த்தி அந்த டைம்க்கு தான் நான் போறேன். அப்ப இந்த ஆர்த்தி வந்து ஒழிச்சிட்டு இருக்கு சாய்ராம். அது என்னன்னு எனக்கு ஆர்த்தின்றது இப்பதான் தெரியுது. அப்போ அது பேர் ஆர்த்தின்னு கூட எனக்கு தெரியாது. ஆனால் அது என்னன்னே தெரியலையே, ஏதோ ஒரு பாட்டு ஒலிக்குது. ஆனால் அவ்வளோ கஷ்டத்துல நான் அந்த கோவில போய் உக்காந்து அந்த மத்தியான ஆர்த்தியை கேட்டு ஃபுல்லா முடிக்கும் போது எனக்குள்ள ஒரு பயங்கரமான ஒரு அமைதி ஒண்ணு எனக்கு உண்டாச்சு. எனக்குள்ள ஒரு சந்தோஷம் கொஞ்சம் அப்படி வந்தது. என்னோட சோகத்திலேருந்து எனக்கு கொஞ்சம் அப்படி ஒரு விடுதலை கிடைச்ச மாதிரி இருந்தது அந்த ஆர்த்தி பாடலை நான் கேட்கும் போது. அப்படிப்பட்டது என்னடா இது, இது என்ன இவ்வளோ நேரம் நம்மளுக்கு ஏதோ ஒரு கஷ்டம் இருந்த மாதிரி ஒரு பயங்கரமான ஒரு மனசு வந்து ஒரு கஷ்டமா இருந்தது. இதை கேட்ட உடனே டக்குன்னு ஒரு மிராக்கிள் மாதிரி இது வந்து அப்படியே சாந்தமாயிடுச்சு. அப்படி என்ன இந்த பாடல், இது என்ன அப்படின்னு கேட்டு நான் அந்த சாய் பக்தர்கள் கிட்ட பல பேர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டது தான் இந்த ஆர்த்தி பாடலுடைய மகிமைகள். அதுக்கப்புறம் பல பக்தர்கள் உடைய கதைகள் லீலைகள் எல்லாம் பார்க்கும் போதும் கேட்கும் போதும் இந்த ஆர்த்தி பாடல்களுடைய விஷயம் எல்லாம் எனக்கு வந்து அந்த மகிமைகள்லாம் தெரிய ஆரம்பிச்சது. அப்போ ஸ்டார்டிங் பீரியட்ல எனக்கு தெரியாது. அப்போ நான் வந்து என்ன பண்ணேன், ஒரு ஆர்த்தி புக்கு ஒன்று வாங்கிட்டேன் சாய்ராம். வாங்கிட்டு வீட்டில் கொண்டு போய் நம்மளும் இதை வந்து, ஏன்னா நான் அந்த கோவிலுக்கு ரொட்டீனா போக ஆரம்பிச்சதுக்கப்புறம் எல்லா பக்தர்களும் அந்த ஆர்த்தி பாடலெல்லாம் பாடுவாங்க. எனக்கு நான் அதை பார்க்கும்போது எனக்கு வியப்பா இருக்கும், என்னடா நம்மளால வந்துட்டு இதெல்லாம் பாட முடியுமா அப்படின்னு நினைச்சிட்டு அந்த புக்கை வாங்கிட்டேன் சாய்ராம். வாங்கிட்டு போய் வீட்டில் உட்காந்து ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். அது என்ன லாங்குவேஜ்ல இருக்குன்னு கூட எனக்கு தெரியல. என்னன்னா இது என்னென்னமோ போட்டிருக்கு, நம்மளுக்கு உச்சரிப்பே வரல, இது ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு சொல்லி தமிழ் டிரான்ஸ்லேஷன் தான் இருந்தது. ஆனா எனக்கு புரியல. அப்ப நான் என்ன பண்ண, மூடி வச்சுட்டேன். அதான் நம்ம கர்மான்னு ஒன்று இருக்கே, நம்மளை பாடவும் விடாது, நம்மளை உருப்படவும் விடாது, எது எல்லாத்துலயும் ஒன்று தடுத்துக்கிட்டே இருக்கும் பார்த்தீங்களா, அதுதான் நம்மளோட கர்மா. அதையும் மீறி யார் பாடுறாங்களோ, அதையும் மீறி யார் அதை கேட்குறாங்களோ, அந்த ஒரு நல்ல கர்மான்னு ஒன்று வரும் பார்த்தீங்களா, அப்பதான் அது நடக்கும். அதே மாதிரிதான் எனக்கு இப்போ அந்த கெட்ட கர்மா என்னை தடுத்து அந்த புக்கை மூட வச்சிருச்சு. நானும் மூடி வச்சுட்டேன். அதுக்கப்புறமா நான் என்ன பண்ண செய்யறேன், சரி நம்மளால படிக்க தான் முடியலையே, அட்லீஸ்ட் கேட்கவாது செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ ஒரு யூடியூப்ல இருக்கிற ஒரு பெண்மணி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க, இந்த மாதிரி ஆர்த்தி பாடலை கேட்டாலே பயங்கரமான ஒரு புண்ணியம் வந்து சேரும் அப்படின்னு சொன்னதுனால நான் என்ன பண்ண, கேட்க ஆரம்பிச்சிட்டேன். கேட்க ஆரம்பிச்சு கேட்க ஆரம்பிச்சு எனக்கு இன்னும் அது மேல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆயிடுச்சு. ஆனா அப்பயும் எனக்கு சரியா பாட வரல, ட்ரை பண்ண வரல. அதுக்கப்புறம் எனக்கு பாபா வந்து இந்த ஷிரடிக்கு போற பாக்கியத்தை பாபா எனக்கு ஏற்படுத்தி கொடுத்தார் சாய்ராம். அப்படிதான் என்னோட ஃபர்ஸ்ட் ஷிரடி பயணத்துல நான் ஷிரடிக்கு போயிட்டேன். போனதுக்கு அப்புறம் என்னோட இந்த ஆர்த்தி புக்கையும் நான் எடுத்துட்டு போயிட்டேன். ஆர்த்தி புக் எடுத்துட்டு போயிட்டு அங்க வந்து என்ன பண்ண, இந்த துவாரகமாயில மத்தியான ஆர்த்தி டைம், சரி நம்ம வந்து துவாரகமாய்க்குள்ள போய் ஆர்த்தி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அந்த புக்கு கையில எடுத்துக்கிட்டு துவாரகமாய்க்குள்ள அப்படி ஓடுறேன் சாய்ராம். பார்த்தா துவாரகமாய் ஃபுல்லாயிடுச்சு. அங்க பல பக்தர்கள் கூடிட்டாங்க. முக்காவாசி பாத்தீங்கன்னா ஷிரடி மக்கள் தான் உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போதான் நான் அங்க எனக்கு இடமே கிடைக்கல. என்னை தூக்கி எங்க போட்டாங்கன்னா வெளியில போட்டாங்க. எங்கன்னா துவாரகமாய்க்கும் சாவடிக்கும் நடுவுல ஒரு கேப் வரும், அங்க நிறைய கடைகள் இருக்கும். அந்த கடைக்கு வெளியில தான் எனக்கு ஓரமா ஒரு இடம் கிடைச்சது. அங்கேயும் பல பக்தர்கள் உட்காந்து பாடுறாங்க, கேட்கறாங்க. ஏன்னா பாபாவோட பாட்டு வந்து அவ்வளவு சவுண்டா ஒலிக்குது அங்க. அப்போ நானும் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அங்க வந்து உட்காந்துட்டேன். அப்போ என் பக்கத்துல ஒரு பக்தர் உட்காந்தா, அவங்களும் வந்து ஒரு தமிழ்காரவங்க தான், சென்னையில இருந்து தான் வந்திருந்தாங்க அந்த ட்ரூப்பும். அப்ப அவங்க கிட்ட நான் வந்து சொல்லிட்டு இருந்தேன், பாருங்களேன் ஷிரடி இந்த துவாரகமாய்க்குள்ள ஃபுல்லா ஷிரடி மக்களா உட்காந்துருக்காங்க. அப்பதான் அவங்க ஒரு விஷயம் சொல்றாங்க, என்னதான் இந்த ஷிரடி மக்களுக்கு வேலை இருந்தாலும், என்னதான் ஆபீஸ்ல காலையில போயிட்டு நைட்டு வர மாதிரி இருந்தாலும், வீட்டுல அந்த பெண்மணிகள் வந்து குழந்தைய அமுச்சு விட்டு சமையல் செஞ்சு புருஷனை கவனிச்சு என்னதான் அவங்களுக்கு உடம்பு அலுப்பா இருந்தாலும் இந்த ஆர்த்தி பாடலை மட்டும் அந்த ஷிரடி மக்கள் தவறவே விட மாட்டாங்க. எப்படியாவது முட்டி மோடி ஃபர்ஸ்ட் இடம் பிடிச்சிருவாங்க துவாரகமாயில அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்கவே எனக்கு அப்படியே வியப்பா இருந்துச்சு சாய்ராம். அந்த ஷிரடி மக்கள் நினைச்சா பக்கத்துலதான் வீடெல்லாம் இருக்கு, அவங்க காதுல கூட கேட்டுக்கலாம். ஏன்னா அவங்களுக்கு நம்மளுக்கு எப்படி பக்கத்துல பாபா கோயில் இருக்கோ அதே மாதிரிதான் அவங்களுக்கு ஷிரடி. அப்படி இருக்கும்போது அவங்க வந்து டெய்லியும் போகணுமா அப்படின்னு ஒரு விஷயம் நினைக்கலாம். ஆனால் அப்படி நினைக்காம ஒரு ஒரு குடும்பமும் நைட்டு வந்து குழந்தை குட்டியோட வந்து உட்காந்து நைட் ஆர்த்தி பாக்குறாங்க சாய்ராம். ஏதோ ஒரு பீச்சுக்கு நம்மளாம் வந்து டைம் கிடைச்சா பீச்சுக்கு போவோம், சினிமாவுக்கு போவோம், இல்லை பார்க்குக்கு போகலாமா இப்படி தோணும். ஆனால் அந்த மக்கள் என்ன பண்றாங்க, நைட்ல ஹஸ்பண்ட் வந்தக்கப்புறம், ஆஃபீஸை விட்டு வந்தக்கப்புறம் அவர் குளிச்சு முடிச்சு இந்த பிள்ளைங்களையும் கையில பிடிச்சிட்டு உட்காந்து 9:30 10 மணிக்கு நைட் ஆர்த்தி பார்க்க வராங்க சாய்ராம். ஷேஜ் ஆர்த்திக்கு வராங்க. ஆச்சரியமா இருக்கு. அந்த நைட்டு கூட நம்மளுக்கு இடம் கிடைக்க மாட்டேங்குது சாய்ராம். நம்ம வந்து துவாரகமாய்க்குள்ள உட்காந்து ஆர்த்தி பார்க்கலாம்னா அப்படி வியப்பா இருக்கு. அப்பதான் நான் யோசிச்சேன், அந்த ஆர்த்தி பாடலுக்கு எவ்வளவு ஒரு மரியாதை கொடுக்குறாங்க இப்ப இந்த ஷிரடி மக்கள். அதனால தான் அவங்க ஆசீர்வதிக்கப்பட்டிருக்காங்க. அதனாலதான் நம்ம பாபா அங்க அந்த மண்ணை வந்து சூஸ் பண்ணியிருக்கார், அங்க போய் இருக்கணும் அப்படின்னு. ஏன்னா அந்த மக்கள் கிட்ட அவ்வளோ ஒரு பக்தி இருக்கு. அதை அந்த ஆர்த்தி பாடலுடைய மகிமைகள் அவங்களுக்கு புரியுது. ஆனா நம்மளுக்கு இந்த பொக்கிஷமான ஒரு விஷயம் கிடைச்சு கூட நம்ம இதெல்லாம் பண்றதே கிடையாது. ஏன்னா நம்மளுடைய கெட்ட கர்மாக்கள் நம்மளை தடுக்குது. அதுதான் உண்மையான ஒரு விஷயம். அப்படிதான் சாய்ராம் நான் பாபா கிட்ட அந்த ஷிரடியில அந்த துவாரகமாயில எனக்கு இடம் கிடைச்சிருச்சு. நான் பேக்ல உட்காந்துட்டு இருக்கேன், அதாவது வெளியில, உள்ள கிடைக்கல, வெளியில ரோட்ல தூக்கி போட்டாங்க. அந்த ரோட்ல உட்காந்துட்டு இருக்கேன் சாய்ராம். உட்காந்துட்டு ஆர்த்தி புக்கெல்லாம் என்னோட ட்ரூப்ல வந்து என்னோட எல்லாருமே அங்க பின்னாடி உட்காந்துட்டு இருக்காங்க. சரி, நானும் உட்காந்து அதை திறந்து வச்சுட்டு அந்த ஆர்த்தி புக்கை திறந்து வச்சுட்டு பாக்குறேன் சாய்ராம். கரெக்டா நான் உட்காந்துட்டு இருக்கேன். என் பக்கத்துல ஒரு குச்சை வச்சு தட்டிக்கிட்டே ஒரு கண்ணு, ரெண்டு கண்ணும் தெரியல, ரெண்டு கண்ணும் தெரியாத ஒரு அழுக்கு துணியை போட்டு ஒரு ஃபக்கீர், ஃபக்கீர்னா பிச்சைக்காரர், அவரை நான் ஃபக்கீர்னு சொல்றேன் புரிஞ்சுக்கோங்க சாய்ராம். அவர் வந்து என்னோட பக்கத்துல எனக்கு ஒட்டின மாதிரி அவருக்கு ஒரு இடம் கிடைச்சது. அங்க மட்டும்தான் ஒரே ஒரு இடம் வந்து கரெக்டா என் பக்கத்துல வந்து உட்கார்ந்தார். அப்பதான் நான் பாபா கிட்ட அந்த துவாரகமாயில உட்காந்து, நீங்க நம்ப மாட்டீங்க சாய்ராம், நான் சரி இது அந்த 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 ஃபக்கீர் பக்கத்துல உட்காந்து, துவாரகமாயில ஃபக்கீர் பக்கத்துல உட்காந்து பாபாட்ட ஒரு விஷயம் கேட்கிறேன். ஏன் பாபா, சென்னையிலயும் ட்ரை பண்ண உன் ஆர்த்தி பாட்டில் பாட முடியல, ஷிரடிக்கும் வந்துட்டேன், புக்கும் கையில வச்சிருக்கேன், பெருசா என்னமோ புக்கை வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கேன், ஆனா எனக்கு ஒண்ணுமே தெரியாது, அவ்வளவா உச்சரிக்கவும் முடியாது. சரி, இன்னைக்கும் நான் கேட்கவே செய்யலாம், எனக்கெல்லாம் அந்த பாக்கியம்லாம் எங்க கிடைக்க போகுது, எனக்கெல்லாம் அவ்வளவு அறிவுலாம் இல்ல பாபா, என்னால மராட்டிலாம் கத்துக்கவே முடியாது, நான்லாம் இப்படிதான் அப்படின்னு நானே மனசுக்குள்ள புலம்பிட்டு இருக்கேன் சாய்ராம். பக்கத்துல பார்த்தா அந்த ஷிரடி மக்களா இருக்கட்டும், வேற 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 ஊர்ல இருந்து வந்தவங்களா இருக்கட்டும், எல்லாரும் அப்படியே ரெடியா உட்காந்துட்டு இருக்காங்க பாடுறதுக்கு. நான் மட்டும் அப்படி உட்காந்துட்டு இருக்கேன். சரி ஓகே, என்னால முடியவே முடியாதுன்னு நான் முடிவு பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் தான் சாய்ராம் ஒரு பயங்கரமான ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை நான் பார்த்தேன். என்ன அப்படின்னா, என் பக்கத்துல வந்து உட்காந்தாரு பாத்தீங்களா, இந்த கண்ணு தெரியாத ஒரு பக்தர் வந்து உட்காந்துட்டு இருக்காருல்ல, அந்த ஃபக்கீர் உட்காந்துட்டு இருக்காருல்ல, அவர் வந்து நான் புக்கு ஓபன் பண்ணிட்டேன் சாய்ராம், அங்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். ஒரு அங்க வந்து ஸ்டார்ட் பண்ண உடனே இந்த பக்கத்துல இருக்கிறவரு கத்துறாரு, அவரும் ஸ்ரீ சச்சிதானந்த சத்குருன்னு கத்துறாரு. கத்தி முடிச்சோனே சரி இது மட்டும் தான் அவருக்கு தெரியும் அப்படின்னு நினைச்சேன் சாய்ராம். ஆனா பாத்தீங்கன்னா வியந்து போயிட்டேன். அந்த ஆர்த்திய, மத்தியான ஆர்த்திய ஸ்டார்ட் பண்ணதுல இருந்து எண்டிங் வரைக்கும் சத்தமா அப்படி ஆக்ரோஷமா உச்சரிப்பெல்லாம் அப்படி பர்ஃபெக்ஷனா அப்படி கத்தி கத்தி பாபாக்கு சமர்ப்பணம் பண்றாரு சாய்ராம். அப்படியே பார்த்து வியந்து போயிட்டேன், மிரண்டுட்டேன். என்னடா இது, நம்மளால காது கேக்குது, கண்ணு தெரியுது, இவ்வளோ பண்ண முடியல, ஆனால் இவர் இங்கேயே இருந்து அதை கேட்டு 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 அவருக்குள்ள அதை உள்வாங்கி பார்க்காம பாடுறாரு சார். கண்ணு தெரியல, எப்படி பார்க்க முடியும் சொல்லுங்க முதல்ல. அது எப்படி அந்த ஞானம் அவருக்கு பாபா கொடுத்துருக்கார், பாபாவோட ஆசீர்வாதம் எப்படி அவருக்கு இருக்கு, அவருக்கு கிட்ட எவ்வளோ ஒரு பக்தி இருக்கு, அன்பு இருக்கு. அப்படியே சில ஹேண்டிகேப்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள அவங்களாம் கடவுளோட குழந்தைகள் அப்படின்னு சொல்லுவாங்க சாய்ராம். அதை நான் உணர்ந்த ஒரு விஷயம். அதாவது அவர் வந்து ரொம்ப அப்படியே கத்துறாரு, செம்ம கத்துறாரு. அதுக்கப்புறம் அவர் பாடி முடிச்சதுக்கு அப்புறம் அங்க இருக்கிறவங்க எல்லாம் கிளாப் பண்றாங்க சாய்ராம் அவருக்கு. நானுமே என்னை மீறி அப்படியே கிளாப் பண்றேன், அப்படியே வியந்து போயிட்டேன். அவ்வளோ என்னடா இது, இப்படி வந்து ஒரு ஒரு பக்தர் வந்து பாடுறாரு, கண்ணு தெரியாத பக்தரை பாடும்போது என்னால முடியும் அப்படின்ற ஒரு இன்ஸ்பிரேஷனை பாபா எனக்கு கொடுத்த மாதிரி இருந்தது. நான் கேட்ட கேள்விக்கு பாபா எப்பவுமே பதில் சொல்லுவார். அந்தந்த பக்தருக்கு மட்டும்தான் தெரியும். பாபா கொடுக்குற பதில் வந்து வினோதமாக இருக்கும், ஒரு குழந்தை தனமாக இருக்கும். அதான் புரிஞ்சுக்கவே முடியாது, ஆனால் நம்ம புரிஞ்சுக்கணும். அது பக்தர்களாக மட்டும்தான் முடியும். அதே மாதிரி தான் எனக்கு பாபா உணர்த்தினார். ஏண்டி கண்ணு தெரியாத பக்தர் பாரு, அவரு பாடுறாரு, நல்லா ரெண்டு பெரிய பெரிய கண்ணு வச்சுட்டு இருக்க, உனக்கு தெரியாதா பாடுறதுக்கு, பாடுறி அப்படின்னு சொன்ன மாதிரி இருந்தது சாய்ராம். அதுக்கப்புறம் சும்மா விடுவோமா சொல்லுங்க. அப்படி உக்காந்து அதுக்கப்புறம் முழு மூச்சாக அந்த ஆர்த்தியை கத்துக்க ஆரம்பிச்ச சாய்ராம். இன்னைக்கு நான் அதே ஷிரடிக்கு போனாலும் சரி, பாபாவோட கோவிலுக்கு போனாலும் சரி, எங்க வீட்லயும் சரி, எனக்கு எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ நானும் அதே மாதிரி அப்படியே கத்தி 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 அந்த ஆர்த்தி பாடலை பார்க்காம பாடுவேன் சாய்ராம். அவ்வளோ பிடித்தமான ஒரு விஷயம் தான் எனக்கு அந்த ஆர்த்தி பாடல். இன்னைக்கு பாபா எனக்கு அந்த பாக்கியத்தை கொடுத்துருக்கார், அந்த ஆர்த்தி பாடலை பாடுற பாக்கியத்தை. அது என்ன கோவிலில் போனாலும் எல்லாருமே நான் பாடுறதை நான் பெருமையாக சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க சாய்ராம். நான் சில டைம் அதாவது என்னோட வாய்ஸ் கொஞ்சம் மோசமாக இருந்தாலும் ஓகே, ஆனால் என்னுடைய உச்சரிப்பெல்லாம் கொஞ்சம் கரெக்டாக தான் சாய்ராம் இருக்கும். அதை வந்து நான் ஆர்த்தி பாடல ஃபுல்லாக பாடுறதை பார்த்துட்டு கோவிலில் கூட என்ன எல்லாரும் பார்த்துட்டு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, நீங்கள் நல்லா ஆர்த்தி பாடுறீங்களே அப்படின்னு சொல்லுவாங்க சாய்ராம். அது கேட்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஓஹோ, அதாவது கண்ணு தெரியாத அந்த பக்தர்கிட்ட வந்து இன்ஸ்பிரேஷன் தான் இதெல்லாம் அப்படின்ற மாதிரி நான் பார்க்குறவங்க கிட்டலாம் சில பேர்கிட்ட சொல்லுவேன் சாய்ராம், நீங்களும் பாடுங்க, நீங்களும் கற்றுக்கோங்க. அதுதான் சாய்ராம் நான் அவங்க எல்லா பக்தர்கள்கிட்டயும் சொல்கிறேன், நீங்களும் அந்த ஆர்த்தி பாடலை கற்றுக்கிட்டு முடியும், கண்டிப்பாக முடியும். கற்றுக்கிட்டு அந்த கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை பண்ணுங்க, தப்பாக இருந்தாலும் பரவாயில்ல, அப்படி பாட ஆரம்பிங்கல்ல உங்களோட கர்மாக்கள் அப்படியே அப்படியே எரிஞ்சு போயிடும் சாய்ராம். அந்த துணியில பட்டு அந்த மட்டை தேங்காவை போட்டு அப்படி வெடிக்கிற மாதிரி உங்க கர்மாக்கள் கண்டிப்பாக வெடிக்கும். அப்படி ஒரு சக்தி இருக்கு அந்த ஆர்த்தி பாடலுக்கு. நீங்க கண்டிப்பா பாடணும் அப்படின்னு நான் சொல்றேன். உங்களுக்கு யார் யாருக்கெல்லாம் என்னுடைய இந்த சின்ன ஒரு உச்சரிப்பு, அதாவது கொஞ்சம் நானும் ஒரு சாய் பக்தை தான், எனக்கும் அதை பாட தெரியும் அப்படின்றது யார் யாரெல்லாம் நீங்க விரும்புறீங்களோ கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. உங்களுக்கு வேணும்னா நான் பாடுறேன், பாடி ஒரு இதை அப்லோட் பண்றேன். அது கேட்டாலே புண்ணியம் தான் சாய்ராம். பாடுறதுக்கு நானும் கொடுத்து, ஏன்னா அது கேட்டாலே அவ்வளோ புண்ணியம் சாய்ராம். அதுதான் நான் உங்க ஒரு ஒரு பக்தர்கிட்டையும் சொல்றேன், தயவு செய்து கெஞ்சி கேட்கிறேன், பாபாக்கு ஒரு வேளை ஆர்த்தி பாடலாவது பாடுங்க. இல்லை முடியலன்னா காதுல வச்சு கேளுங்க, உங்களுக்கு எல்லா நன்மையும் கிடைக்கும். அந்த ஒரே ஒரு காரணத்துக்காக தான் நான் இவ்வளவும் சொல்லிட்டு இருக்கேன் சாய்ராம். நீங்க எல்லாம் நல்லா இருக்கணும் அப்படின்ற ஒரு நினைப்புல தான் நான் சொல்றேன். ஏன்னா இந்த ஆர்த்தி பாடல்கள் அவ்வளோ நன்மைகள் என்னோட வாழ்க்கையிலும் கொடுத்துருக்கு அப்படின்னு தான் சாய்ராம் சொல்றேன். உங்க அன்பும் ஆதரவும் எப்பொழுதும் நம்ம உதி சேனலுக்கு இருக்கணும் அப்படின்னு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் சாய்ராம். ஜெய் சாய்ராம்.